வணக்கம், welcome to Varnika news channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது.
ரஷ்யால கோலா தீபகற்பம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க சோவியத் யூனியன் காலத்துல பூமிக்குள்ள ரொம்ப ஆழமா ஒரு துளை போடலாம்னு முடிவு பண்ணாங்க. சும்மா போடுறது இல்ல, பூமியோட மேலோட்டு பகுதியை நல்லா ஆராய்ச்சி பண்ணணும்னு அவங்க திட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுல வேலையை ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வருஷம் தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. நினைச்ச மாதிரி ஈஸியா இல்ல. பாறைகள் ரொம்ப கெட்டியா இருந்துச்சு, சூடு வேற அதிகமா இருந்துச்சு. ஆனாலும் விடாம ட்ரை பண்ணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது வாக்கில் பன்னெண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ரெண்டு மீட்டர் ஆழம் வரைக்கும் போயிட்டாங்க. அடேங்கப்பா, அது ரொம்ப ரொம்ப ஆழம். மனுஷன் போட்ட ஆழமான துளை அதுதான் இப்போ வரைக்கும். ஆனா அதுக்கப்புறம் தோன்றது ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. ரொம்ப சூடா இருந்துச்சு, பாறைகள் வேற சரியா இல்ல. அதனால ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டுல அந்த வேலையை நிறுத்திட்டாங்க. இந்த துளை போட்டதுனால நிறைய புது விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்களாம். பூமியோட அடியில எப்படி பாறைகள் இருக்கு, என்னென்ன மினரல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆழத்துலயும் சில நுண்ணுயிரிகள் வாழ்றத கண்டுபிடிச்சாங்க. கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் அந்த இடம் அப்படியே இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னு சரியா தெரியல. ஆனா அந்த ஆழமான துளை ஒரு பெரிய அறிவியல் சாதனைன்னு சொல்லலாம். பூமியை பத்தி நாம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்காது ஒரு பெரிய உதவியா இருந்துச்சு. அந்த துளை தோண்டும் போது பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. ஆரம்பத்துல எல்லாரும் நினைச்சாங்க பூமிக்கு அடியில போக போக பாறைகள் ஒரே மாதிரி கெட்டியா இருக்கும்னு. ஆனா தோண்ட தோண்டத்தான் தெரிஞ்சது அங்கங்க வித்தியாசமான பாறைகள், வெடிப்புகள் எல்லாம் இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம அந்த ஆழத்துல தண்ணி இருக்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதுவும் சாதாரண தண்ணி இல்ல, ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான கேஸ்கள் கலந்து இருந்துச்சாம். விஞ்ஞானிகளுக்கு இது புதுசா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆழத்துல தண்ணி இருக்க வாய்ப்பில்லைன்னு தான் அவங்க முன்னாடி நினைச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த சூடு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. போக போக பயங்கரமா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழத்துல கிட்டத்தட்ட நூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடு இருந்துச்சாம். அந்த சூட்டுல அங்க வேலை செய்யற கருவிகள் எல்லாம் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் அந்த வேலையை பாதியில நிறுத்த வேண்டியதா போச்சு. அவங்க முதல்ல நினைச்சது பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தோண்டணும்னு. ஆனா அந்த அதிக சூடு காரணமா முடியல. சில பேர் அப்போ ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விட்டாங்க. அந்த ஆழமான துளையிலிருந்து பேய் கத்துற சத்தம் கேட்டதாவும் நரகத்துக்கு போற வாசல் அதுன்னுலாம் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் சும்மா வதந்தி தான். விஞ்ஞானிகள் அதெல்லாம் நம்பல. அவங்க கண்டுபிடிச்ச உண்மையான விஷயங்களே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு சரியா தெரியல. சில தகவல்கள் அந்த இடம் மூடப்பட்டு விட்டதாக சொல்லுது. ஆனா அந்த Kola super deep borehole பூமியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுல ஒரு முக்கியமான மைல்கல். இவ்வளவு ஆழமா ஒரு துளை போட்டதே ஒரு பெரிய சாதனை தான் இல்ல. இந்த Kola super deep borehole திட்டம் ஒரு பெரிய அறிவியல் ஆய்வு திட்டமா இருந்தது. பல நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகளும் இதுல ஆர்வமா இருந்தாங்க.
சோவியத் யூனியன் இதை ஒரு பெரிய சாதனையா காட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த சமயத்துல விண்வெளி ஆராய்ச்சியும் பூமிக்கு அடியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆராய்ச்சியும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த துளை போடுறதுக்குன்னு ரொம்பவே ஸ்பெஷலான ட்ரில்லிங் மெஷின்களை பயன்படுத்தினாங்க. ஏன்னா சாதாரணமா இருக்கிற ட்ரில்லிங் மெஷின்கள் அந்த ஆழத்திலையும் அந்த சூட்டையும் தாக்கு பிடிக்காது. அந்த ட்ரில் பிட் துளையிடும் கருவி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே சமயத்துல பாறைகளை உடைச்சிக்கிட்டே போகணும். அதுக்காக அவங்க புது மாதிரியான உலோக கலவைகளை எல்லாம் பயன்படுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த துளை ரொம்ப ஆழமா போனதுனால பூமியோட மேலோட்டு பகுதியை பத்தி நாம நினைச்சிருந்த பல விஷயங்கள் தப்பா இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில பாறைகள் எப்படி அடுக்கடுக்கா இருக்கும்னு ஒரு சித்தாந்தம் இருந்துச்சு. ஆனா இந்த துளை மூலமா போனதுல அந்த சித்தாந்தம் சரியில்லைன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த திட்டம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்த முயற்சி தான். ஏன்னா இவ்வளவு ஆழமா தோன்றது முன்னாடி யாருமே செஞ்சதில்லை. ஏதாவது பிரச்சனை வந்தா அதை எப்படி சரி பண்றதுன்னும் சரியா தெரியாது. ஆனாலும் அவங்க தைரியமா இறங்கி செஞ்சாங்க. அதனாலதான் இன்னைக்கு நாம பூமியோட உட்பகுதியை பத்தி கொஞ்சம் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த இடம் ஒரு கைவிடப்பட்ட இடமா இருக்கலாம். ஆனா அதோட முக்கியத்துவம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா அது மனுஷனோட விடாமுயற்சிக்கும் அறிவியல் ஆர்வத்துக்கும் ஒரு நல்ல உதாரணம். இந்த கோலா சூப்பர் டீப் போர்ஹோல் அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது பூமியோட கண்டத்தோல், கான்டினென்டல் கிரஸ்ட் எப்படி அமைஞ்சிருக்கு, அதுல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு நேரடியா போய் பார்க்கணும்னு. நாம இதுவரைக்கும் பூமிக்கு அடியில இருந்து வர்ற எரிமலை குழம்பையும் நிலநடுக்க அலைகளையும் வச்சுதான் உள்ள என்ன இருக்குன்னு ஓரளவு யூகிச்சிருக்கோம். ஆனா இந்த துளை மூலமா டைரக்டா பாறைகளை எடுத்து பார்க்க முடிஞ்சது. அவங்க தோண்டும் போது ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆழத்திலையும் பாறைகளை எடுத்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த பாறைகள்ல என்னென்ன தாதுக்கள் இருக்கு, அதோட வயசு என்ன, அது எப்படி உருவாகி இருக்கும்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால பூமியோட உருவாக்கம், அதோட பரிணாமம் பத்தி புதுசா சில விஷயங்கள் புரிஞ்சது. அது மட்டும் இல்லாம பூமிக்கு அடியில வெப்பம் எப்படி மாறுதுன்னும் அவங்க கவனிச்சாங்க. போக போக வெப்பம் அதிகமாகும்னு தெரியும். ஆனா அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப சீக்கிரமாவே வெப்பம் அதிகமாயிடுச்சு. இதுதான் அவங்க இன்னும் ஆழமா தோண்ட முடியாம போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த திட்டம் ஒரு பெரிய இன்ஜினியரிங் சவாலாவும் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு ஆழத்துல ஒரு துளைய நேரா போடுறதும் அந்த ட்ரில் பிட்டை கண்ட்ரோல் பண்றதும் சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக ரொம்பவே அட்வான்ஸ்டான டெக்னாலஜியை அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த இடம் ஒரு பெரிய அறிவியல் நினைவு சின்னம் மாதிரி. அதை பார்க்கறதுக்கு சில பேர் போறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது ரொம்ப பாதுகாப்பான இடமா இருக்கான்னு சரியா தெரியல.
மொத்தத்துல இந்த Kola super deep borehole ஒரு முக்கியமான அறிவியல் முயற்சி. பூமியோட ரகசியங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்க இது ரொம்ப உதவியா இருந்துச்சு. அந்த Kola super deep borehole திட்டம் முடியாம போனது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். விஞ்ஞானிகள் இன்னும் ஆழமா போய் பூமியோட மோஹோரோவிசிக் டிஸ்கண்டினியூட்டி அப்படின்னு சொல்ற ஒரு எல்லையை தொடணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஒரு எல்லையை தொடணும்னு ஆசைப்பட்டாங்க.
அது என்னன்னா, பூமியோட மேலோட்டு பகுதிக்கும் கவச பகுதிக்கும் மேண்டில் இடையில இருக்கிற ஒரு எல்லை.
அது என்னன்னா, பூமியோட மேலோட்டு பகுதிக்கும் பகுதிக்கும் மேண்டில் எல்லை.
அங்க பாறைகளோட தன்மை ரொம்ப வித்தியாசமா இருக்கும்னு.
அங்க பாறைகளோட தன்மை ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா அந்த ஆழத்தை அவங்களால எட்ட முடியல.
ஆனா அந்த ஆழத்தை அவங்களால எட்ட முடியல.
இருந்தாலும் அவங்க போன பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழமே ரொம்ப பெரிய சாதனை தான்.
இருந்தாலும் அவங்க போன பதினெட்டு கிலோமீட்டர் ஆழமே பெரிய சாதனை.
வேற எந்த நாடும் இதுவரைக்கும் அவ்வளவு ஆழமா ஒரு துளை போட்டதில்லை.
வேற எந்த நாடும் இதுவரைக்கும் அவ்வளவு ஆழமா ஒரு துளை.
இந்த திட்டம் மற்ற நாடுகளுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது.
இந்த திட்டம் மற்ற நாடுகளுக்கும் ஒரு உத்வேகத்தை.
அதுக்கப்புறம் வேற சில நாடுகள்லையும் ஆழமான துளைகள் போட முயற்சி பண்ணாங்க.
அதுக்கப்புறம் வேற சில நாடுகளையும் ஆழமான துளைகள் போட முயற்சி பண்ணாங்க.
ஆனா கோலா அளவுக்கு யாரும் போகல.
ஆனா கோலா அளவுக்கு யாரும் இந்த திட்டத்துல வேலை செஞ்ச விஞ்ஞானிகளும் இன்ஜினியர்களும் ரொம்ப திறமையானவங்க.
இந்த திட்டத்துல வேலை செஞ்ச விஞ்ஞானிகளும் இன்ஜினியர்களும் ரொம்ப திறமையானவங்க. ஏன்னா அவங்க புதுசு புதுசா டெக்னாலஜியை உருவாக்கி அந்த சவாலான வேலையை செஞ்சாங்க.
ஏன்னா அவங்க புதுசு புதுசா டெக்னாலஜியை உருவாக்கி அந்த சவாலான வேலையை செஞ்சாங்க.
அந்த ஆழத்துல இருக்கிற அதிக அழுத்தம், அதிக வெப்பம் எல்லாத்தையும் சமாளிச்சு அவங்க தோண்டினது பெரிய விஷயம்.
அந்த ஆழத்துல இருக்கிற அதிக அழுத்தம், அதிக வெப்பம் எல்லாத்தையும் சமாளிச்சு அவங்க பெரிய விஷயம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, நாம பூமியோட மேற்பரப்புல தான் இவ்வளவு விஷயங்களை பார்க்கிறோம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, நாம பூமியோட மேற்பரப்புல தான் இவ்வளவு விஷயங்களை பார்க்கிறோம்.
பூமிக்கு அடியில இன்னும் எவ்வளவோ ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும்.
பூமிக்கு அடியில இன்னும் எவ்வளவு ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு.
இந்த மாதிரி ஆழமான துளைகள் போடுறது மூலமா தான் நாம் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த மாதிரி ஆழமான துளைகள் போடுறது மூலமா தான் நாம் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ அந்த இடம் ஒரு அமைதியான இடமா இருக்கலாம்.
இப்போ அந்த இடம் ஒரு அமைதியான இடமா இருக்கும்.
ஆனா ஒரு காலத்துல அங்க பூமியோட ஆழத்தை நோக்கி ஒரு பெரிய பயணம் நடந்துச்சு.
ஆனா ஒரு காலத்துல அங்க பூமியோட ஆழத்தை நோக்கி ஒரு பெரிய பயணம் இருந்துச்சு.
அந்த நினைவுகள் எப்பவுமே இருக்கும். அந்த கோலா சூப்பர் டீப் போர்ஹோல் பத்தி பேசும்போது சில நேரங்கள்ல அது சம்பந்தமா சில சில வினோதமான கதைகளும் சொல்லப்படுது.
அந்த நினைவுகள் எப்பவுமே அந்த கோலா சூப்பர் பத்தி பேசும்போது சில நேரங்களில் சில வினோதமான முன்னாடியே சொன்ன மாதிரி நரகத்துக்கு போற வாசல்னு சில கிளப்பி விட்டாங்க.
முன்னாடியே சொன்ன மாதிரி நரகத்துக்கு போற வாசல்னு சிலர் கிளப்பி விட்டாங்க. அந்த ஆழத்திலிருந்து வித்தியாசமான சத்தங்கள் கேட்டதாவும் பேய்ங்க அலற மாதிரி இருந்ததாவும் கட்டுக்கதைகள் வந்தன.
அந்த ஆழத்துல இருந்து வித்தியாசமான சத்தங்கள் கேட்டதாவும் பேங்க அலற மாதிரி இருந்ததாவும் கதைகள் வந்தன.
ஆனா உண்மையில அங்க அப்படி எதுவும் நடக்கல.
ஆனா உண்மையில அங்க அப்படி எதுவும் நடக்கல.
அது வெறும் கற்பனை கதைகள்.
அது வெறும் கற்பனை.
விஞ்ஞானிகள் அந்த மாதிரி விஷயங்களை நம்புறதில்லை.
விஞ்ஞானிகள் அந்த மாதிரி விஷயங்களை நம்புவதில்லை.
அவங்க முழுக்க முழுக்க அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்புகளையும் தரவுகளையும் தான் நம்புவாங்க. இந்த துளை தோண்டினதுனால பூமியோட காந்த புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு பத்தியும் சில விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. பூமிக்கு அடியில பாறைகள் எப்படி காந்தத்தன்மையோட இருக்கு, அது எப்படி மாறுதுன்னு சில ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆழத்துல ஹைட்ரஜன் அதிகமா இருந்தது ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு. பூமியோட உட்பகுதியில ஹைட்ரஜன் எப்படி உருவாகுது, அது எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்க இது உதவியா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய திட்டத்தை ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு போனதுக்கு நிறைய பணம் செலவாகி இருக்கும். கருவிகள் வாங்குறது, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறதுன்னு நிறைய செலவு இருந்திருக்கும். ஆனா அந்த சமயத்துல சோவியத் யூனியன் அறிவியல் ஆராய்ச்சிக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு துணிச்சலான முயற்சியை அவங்களால செய்ய முடிஞ்சது.
இப்போ அந்த இடம் ஒரு பழைய தொழிற்சாலை மாதிரி காட்சி அளிக்குதாம். அந்த உயரமான ட்ரில்லிங் டவர் எல்லாம் துருப்பிடிச்சு பாழடைஞ்சு போயிருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல அது பூமியோட ஆழத்தை நோக்கி போன ஒரு முக்கியமான இடமா இருந்துச்சு. சரிங்க, கோலா சூப்பர் டீப் போர்ஹோலை பத்தி நாம இவ்வளவு நேரம் பேசினதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அது மனுஷனோட அறிவியல் ஆர்வத்துக்கும் விடாமுயற்சிக்கும் ஒரு பெரிய சான்று. பூமியோட ஆழத்துக்கு போய் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ஒரு பெரிய சாதனைக்கு வழிவகுத்தது. பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் போனது சாதாரண விஷயம் இல்லை. அங்கிருந்த அதிக சூடு, அழுத்தம் எல்லாத்தையும் மீறி அவங்க செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. பூமியோட உட்பகுதியை பத்தி நாம இதுவரைக்கும் யூகிச்சிருந்த பல விஷயங்கள் இந்த துளை மூலமா பொய்யானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். புதுசா நிறைய விஷயங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. சில கட்டுக்கதைகள் வந்தாலும் உண்மை என்னன்னா, இது ஒரு அறிவியல் ஆய்வு திட்டம். பூமியை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க இது ஒரு முக்கியமான படி. இப்ப அந்த இடம் கைவிடப்பட்டிருந்தாலும் அதோட அறிவியல் முக்கியத்துவம் எப்பவுமே இருக்கும். மொத்தத்துல கோலா சூப்பர் டீப் போர்ஹோல் பூமியோட ஆழத்தை நோக்கி போன ஒரு துணிச்சலான பயணம். அந்த பயணம் முடிவடைஞ்சிருந்தாலும் அது விட்டு போன அறிவியல் தடயங்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.